அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக ஒருங்கிணைப்பாளர் மதிப்பிற்குரிய ஓ அவர்கள் தலைமையில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் உயர்நிலை குழு கூட்டம் நடைபெற்றது இன்றைய அரசியல் நிலைமை குறித்தும் தமிழ்நாட்டின் எதிர்காலம் குறித்தும் மக்கள் பிரச்சனைகள் குறித்தும் நீண்ட நேரம் விவாதிக்கப்பட்டு மூன்று முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டுள்ளன முதலாவதாக இதுகாரும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடம்பெற்றிருந்தது ஆனால் இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்து தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு தனது உறவை முறித்து கொண்டுள்ளது என்பது ஒரு தீர்மானம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இனி தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இடமராது இரண்டாவதாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவின் சார்பில் அதனுடைய தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விரைவில் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம் மூன்றாவதாக எந்த கட்சியுடனும் கூட்டணி என்பது இன்றைய நிலையில் இல்லை எதிர்காலத்தில் நிலைமைகளுக்கேற்ப கூட்டணியை முடிவு செய்யவும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது ஆகவே தேசிய ஜனநாயக கூட்டணியிலே இருந்த உறவு முறிக்கப்பட்டுள்ளது அன்றைக்குரிய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள் விரைவில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார்கள்

அதான் அதான் அவர் பயணத்தை மேற்கொள்ள இருக்கிறார் எத்தனையோ தேர்தல்கள் தமிழ்நாடு சந்தித்து இருக்கிறது அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலும் வரும் அதில் சரியான கூட்டணி மக்களை சரியான வழி திசையில் வழி நடத்தி செல்லுகின்ற கூட்டணி எதிர்காலத்தில் அமையும் அதை பொறுத்து எங்களுடைய முடிவு இருக்கும் ஒருமித்த முடிவாக இருந்ததா ஆம்

தியாசவியல் சொசைட்டியில் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம் அந்த நடற்பயிற்சியின் போது அவரும் நடற்பயிற்சியில் இருந்தால் வணக்கம் சொல்லிவிட்டு செல்றோம் ஐயா தேசிய ஜனநாயக கூட்டிலிருந்து நீண்ட காலமாக பயணிச்சு இன்னைக்கு அதுலேருந்து வெளியே வரும் ஒரு முடிவு எடுத்திருக்கீங்க இப்போ இந்த முடிவுக்கான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் அது மக்கள் தெரியும் மக்களுக்கு தெரியும் சொல்லிட்டாரு